நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சை கத்திரிக்காய் வறுவல் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான். இதுக்கு வேறு ஒன்றும் வேண்டியதில்லை. உப்பு, மிளகாய்த்தூள், எண்ணெய் இருந்தால் போதும். அதாவது கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை இது மாதிரி வாங்கிக்கோங்க. நீள நீளமாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கும். ரொம்ப விதை வந்த மாதிரி முத்துனதாக வாங்கினா நல்லா இருக்காது. அது இது மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு அடுப்பில் கடாயை வச்சு நம்மளுக்கு வறுவலுக்கு தேவையான அளவுக்கு ஆயில், இந்த கத்திரிக்காய்க்கு தண்ணியே ஊற்றாமல் எண்ணெயில் மட்டுமே வணக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் ஆயில் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் அவ்வளோதான் போட்டு நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டு ஃப்ளேமை கொஞ்சம் கம்மியாக வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ திறந்து நல்லா அடி பிடிக்காமல் கிளறி கிளறி விட்டிங்கன்னா அருமையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம கடிச்சிக்கிறக்கும் சாம்பார் சாதமாகட்டும், ரசம், தயிர் எல்லாத்துக்குமே கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு, தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டாலும் டிஃபன் பாக்ஸ் காலியாகி வரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.